ඈ අයියා ගහන්න බලන්න.
அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவரை பார்க்க அவசரமாக வந்தவரை பொல்லால் தாக்கிய வைத்தியசாலையின் பாதுகாப்பு அதிகாரி இணையதளத்தில் பேசுபொருளாகும் சம்பவம். தமது படகுகளுக்குள் கற்களை ஏற்றி வந்து இலங்கை மீனவர்களை தாக்கிய இந்திய மீனவர்கள், காயமடைந்த மீனவர்கள் வைத்தியசாலையில். யாழ் கடல் பகுதியில் சம்பவம். அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு கிளிநொச்சியில் கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை இன்று மாலை இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். திருமண நிகழ்வுக்கு வந்த ரணில் செய்த செயல் அதிர்ந்து போன சஜித். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம். மன்னார் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் கடற்படையினரால் ஆமை இறைச்சி மற்றும் முட்டைகளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது. நேற்று யாழ்ப்பாணம் கொண்டுவரப்பட்ட உலகக்கோப்பை இன்று கிளம்பிய பெரும் சர்ச்சை. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்க டக்ளஸ் பச்சைக்கொடி இன்று வெளியிட்ட திடீர் முடிவு. யோலோயா திட்டத்துக்கு எதிரான உணர்வெழுச்சியோடு திரண்ட மக்கள், அரசியல்வாதிகளும் பங்கேற்பு. இன்று பெரும் பேசு பொருளான விவகாரம். போலீசார் செய்த கேவலச் செயல். பலாங்கொட கசபதேரர் உள்ளிட்டோர் மீண்டும் விளக்கமறியலில். கிழக்கில் பேசுபொருளாக மாறிவரும் பிக்குகளின் கைது. இனி தொடர்வது விரிவான செய்திகள். எம்பிலிப்பட்டிய ஆதார வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற சம்பவம் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இன்று எம்பிலிப்பட்டிய ஆதார வைத்தியசாலையில் நோயாளியை பார்க்க வந்தவருக்கு தடியால் தாக்க முற்பட்ட பாதுகாப்பு உத்தியோகத்தர் தொடர்பான வீடியோவே அதுவாகும். குறித்த உத்தியோகத்தரின் செயல் சரியா தவறா என்றும் குறித்த சம்பவத்துக்கு நிர்வாகம் பதில் கூற வேண்டும் என்றும் கடும் அழுத்தம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. மேலும் பல வைத்தியசாலைகளிலும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் எல்லை மீறி நடக்கும் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நயினாதீவு கடற்பரப்பில் இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதோடு நயினாதீவு மீனவர்கள் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொண்டதில் மீனவர்கள் காயம் ஏற்பட்டதாக வடமராட்சி வடக்கு மீனவ சங்க சமாசங்களின் உபதலைவர் வர்ணகுலசிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். நடவடிக்கை எடுக்க முடியாத கையாலாகாத்தனமான மீன்பிடி அமைச்சர் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இந்திய மீனவர்களின் கல்லறை தாக்குதல்களால் காயமுற்ற மீனவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டுதலை இலங்கை ஜனாதிபதி ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் இதன்போது கோரிக்கை விடுத்தார். கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு இன்றைய தினம் மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குரவில் கிராமத்தில் கடந்த 2014ஆம் ஆண்டு இடம்பெற்ற கொலையின் பிரதான சந்தேக நபருக்கு இன்றைய தினம் பகல் 12 மணிக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தால் குறித்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் பற்றி மேலும் தெரிவிய வருகையில் கடந்த 2014ஆம் ஆண்டு மாசி மாதம் 11ஆம் தேதி புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்ட இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் அதன்போது அதே இடத்தைச் சேர்ந்த அர்ஜுனன் ரஜீவன் என்ற 19 வயது நபர் கத்தியால் வயிற்றில் குத்தப்பட்ட நிலையில் படுகாயம் ஏற்பட்ட நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்தோடு தொடர்புபட்ட சந்தேக நபரை கைது செய்து இரத்த மாதிரிகள், சான்று பொருட்கள் என்பவற்றையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தினர். இந்த வழக்கானது ஆரம்பத்தில் வவுனியா மேல் நீதிமன்றத்திலும் பின்னர் கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையிலும் சட்டமா அதிபர் திணைக்களத்தால் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றில் முன்னெடுக்கப்பட்டு விசாரணைகள் நிறைவு பெற்ற நிலையில் இன்றைய தினம் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி அலெக்ஸ் ராஜா முன்னிலையில் தீர்ப்புக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. சந்தேக நபருக்கு எதிர்ப்பு தரப்பு சட்டத்தரணி எஸ் ஸ்ரீகாந்தா முன்னிலையில் தீர்ப்பு வாசித்து காட்டப்பட்டதோடு அவருக்கு மன்றுக்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்டு அவருக்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றின் அனைத்து மின்விளக்குகளும் அணைக்கப்பட்டு அனைவரும் எழுந்து நின்று குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றிரவு நடைபெற்ற நிலையில் அது அடுத்த கட்ட அரசியல் செயற்பாட்டுக்கான ஆரம்பம் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீண்ட காலம் முருகல் நிலையில் உள்ள ரணில், சஜித் ஆகியோரின் சுமூகமான கலந்துரையாடலின் பொழுது பல சாதகமான நிலைப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. பிலியந்தலையில் உள்ள ஒரு ஹோட்டலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரியவின் மகனின் திருமண நிகழ்வு நேற்று இரவு இடம்பெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதிக்கும் எதிர்க்கட்சித் தலைவருக்கும் திருமண நிகழ்வில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டது. திருமண நிகழ்வுக்கு சென்ற சஜித் ரணில் விக்ரமசிங்கே அமர்ந்திருந்த மேசைக்கு செல்வதற்கு முன்னர் மனுஷ நாணயக்கார மற்றும் சாகல ரத்நாயக்க உள்ளிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் குழு அமர்ந்திருந்த மேசைக்கு சென்றுள்ளார். இதைக் கண்ட ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய இருக்கையில் இருந்து எழுந்து சஜித் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் அமர்ந்திருந்த மேசைக்கு சென்றார். இதன்போது ரணிலும் சஜித்தும் சுமார் ஒரு மணி நேரம் விவாதித்துக் கொண்டிருந்தனர். அதே சமயம் குழுவின் மற்ற உறுப்பினர்களும் தற்போதைய அரசியல் நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கை குறித்து சில பிரச்சனைகளை எழுப்பி விவாதத்தில் இணைந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமகால அரசாங்கத்துக்கு எதிராக பலமான எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை அமைக்கும் முனைப்புகள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறான நிலையில் ரணில் சஜித் தரப்பின் சுமூகமான சந்திப்பு தென்னிலங்கை அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்படும் விடயமாக மாறியுள்ளது. மன்னார் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் 2026 ஜனவரி 31ஆம் தேதி இலங்கை கடற்படை நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையில் சுமார் 17 கிலோகிராம் ஆமை இறைச்சி, 39 ஆமை முட்டைகள் மற்றும் ஒரு டிங்கி படகுடன் 3 சந்தேக நபர்கள் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டனர். அதன்படி மன்னாரின் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் வடமத்திய கடற்படை கட்டளையைச் சேர்ந்த இலங்கை கடற்படை கப்பல் புவனேக நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமான டிங்கி படகொன்று சோதனை செய்யப்பட்டது. அந்த நேரம் சட்டவிரோத விற்பனைக்கு தயாராக இருந்த சுமார் 17 கிலோகிராம் ஆமை இறைச்சி, 39 ஆமை முட்டைகள் மற்றும் ஒரு டிங்கி படகுடன் 3 சந்தேக நபர்களை கடற்படையினர் கைது செய்தனர். மேலும் இந்த நடவடிக்கையின் மூலம் கடற்படையால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார் நாச்சிக்குடா பகுதியில் வசிப்போர் என்று அடையாளம் காணப்பட்டதோடு இவர்கள் 26 முதல் 32 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும், மேலும் சந்தேக நபர்கள் ஆமை இறைச்சி, ஆமை முட்டைகள் மற்றும் டிங்கி படகு ஆகியவற்றை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கிளிநொச்சி வனவிலங்கு அலுவலகத்திடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இலங்கை மற்றும் இந்திய நாடுகள் இணைந்து நடத்தும் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான வெற்றி கிண்ணம் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று வாகன பேரணியாக எடுத்து வரப்பட்டது. இலங்கையின் பல்வேறு நகரங்களுக்கும் உலகக்கிண்ணம் எடுத்துச் செல்லப்பட்டு வரும் நிலையில் நேற்று வடக்குக்கு எடுத்து வரப்பட்டது. அந்த வகையில் நேற்று பிற்பகல் யாழ் மாவட்ட சேலத்துக்கு உலகக்கிண்ணம் எடுத்து வரப்பட்டது. யாழ் மாவட்ட சேலத்தில் இடம்பெற்ற கலப்பு பண்பாட்டு நடனத்தை தொடர்ந்து வெற்றி கிண்ணம் காட்சிப்படுத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து நல்லூர் ஆலயம் ஒன்றில் வெற்றி கிண்ணம் எடுத்து வரப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. இதன்போது குறித்த பகுதியில் வீடியோ எடுத்தல் மற்றும் பாதணிகளுடன் வந்தமை தொடர்பில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து துரையப்பா விளையாட்டரங்கிலும், அதைத் தொடர்ந்து யாழ் கோட்டையிலும், அதைத் தொடர்ந்து யாழ் பொது நூலகத்திலும் இது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இணைந்து பயணிக்க தமிழ் கட்சிகளிடமிருந்து அழைப்பு வந்தால் அதை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக உள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டார். தமிழ் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். மேலும் 1994ஆம் ஆண்டிலிருந்து கடந்த 30 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்து வந்தேன். கடந்த பொதுத் தேர்தலில் பின்னடைவை சந்தித்தேன். அதை நான் ஒரு சறுக்கலாக கருதுகிறேன், தோல்வியாக அல்ல. வருங்காலத்தில் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வவுனியாவில் முன்னெடுக்கப்பட்ட கிவிலோயா திட்டத்துக்கு எதிரான மக்கள் எழுச்சி போராட்டம் இன்று உணர்வெழுச்சியுடன் நெடுங்கேணியில் இடம்பெற்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்ந்த தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்த இந்த எதிர்ப்பு போராட்டம் காலை 10:30 மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையத்தில் ஆரம்பமானது. இதன்போது கிவுலோயா திட்டத்துக்கு எதிரான பதாதைகளை மக்கள் தாங்கியிருந்ததோடு கோஷங்களையும் எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை ஊர்வலமாக சென்று கோஷங்களை எழுப்பியவாறு சென்றனர். அங்கு மக்கள் ஒன்று கூடி தமது எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தியதோடு நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் மகஜர் ஒன்றையும் ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்காக வழங்கினர். குறித்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேசிய கட்சிகளைச் சேர்ந்த M.A. Sumanthiran, CVK Sivagnanam, Suresh Premachandran, க. துளசி, மு. சந்திரகுமார், பாராளுமன்ற உறுப்பினர்களான ப. சத்தியலிங்கம், சிவஞானம் ஸ்ரீதரன், து. ரவிகரன், ஈசானைக்கேன், செல்வம் அடைக்கலநாதன், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். வவுனியா நெடுங்கேணியில் கிவுலோயா வேண்டாம் என்று போராட்டக்காரர்கள் போராட்டத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு வந்த போலீசார் போராட்டக்காரர்களை புகைப்படம் எடுத்த சம்பவமும் பதிவாகியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் பலாங்கொட கசபதேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் மற்றும் மேலும் 5 சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலை வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை தொடர்ந்து கடந்த ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது.
இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்பொழுது குறித்த குழுவினரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவரை பார்க்க அவசரமாக வந்தவரை பொல்லால் தாக்கிய வைத்தியசாலையின் பாதுகாப்பு அதிகாரி இணையதளத்தில் பேசுபொருளாகும் சம்பவம். தமது படகுகளுக்குள் கற்களை ஏற்றி வந்து இலங்கை மீனவர்களை தாக்கிய இந்திய மீனவர்கள், காயமடைந்த மீனவர்கள் வைத்தியசாலையில். யாழ் கடல் பகுதியில் சம்பவம். அனைத்து மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு கிளிநொச்சியில் கொலை குற்றவாளிக்கு மரண தண்டனை இன்று மாலை இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். திருமண நிகழ்வுக்கு வந்த ரணில் செய்த செயல் அதிர்ந்து போன சஜித். தென்னிலங்கை அரசியலில் ஏற்படவுள்ள மாற்றம். மன்னார் நாச்சிக்குடா கடற்கரை பகுதியில் கடற்படையினரால் ஆமை இறைச்சி மற்றும் முட்டைகளுடன் 3 சந்தேக நபர்கள் கைது. நேற்று யாழ்ப்பாணம் கொண்டுவரப்பட்ட உலகக்கோப்பை இன்று கிளம்பிய பெரும் சர்ச்சை. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பயணிக்க டக்ளஸ் பச்சைக்கொடி இன்று வெளியிட்ட திடீர் முடிவு. யோலோயா திட்டத்துக்கு எதிரான உணர்வெழுச்சியோடு திரண்ட மக்கள், அரசியல்வாதிகளும் பங்கேற்பு. இன்று பெரும் பேசு பொருளான விவகாரம். போலீசார் செய்த கேவலச் செயல். பலாங்கொட கசபதேரர் உள்ளிட்டோர் மீண்டும் விளக்கமறியலில். கிழக்கில் பேசுபொருளாக மாறிவரும் பிக்குகளின் கைது.